இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மாமன்னன் ராஜராஜசோழன் பயன்படுத்திய கிரகங்கள் பெயர்ச்சி ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து சபரிமலை பம்பை வாக்கு.
வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கில் குருநாதர் பல ரகசியங்களை உரைத்துள்ளார்கள். அதில் மிக முக்கியமான ஒரே ஒரு ரகசியம் அதனை மாமன்னன் ராஜராஜசோழன் பயன்படுத்தியுள்ளார். அந்த ஒரு ரகசியத்தை மட்டும் இங்கு காண்போம். முழு ரகசியங்களும் சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து பதிவில் படித்து தெரிந்து கொள்க. வாருங்கள், அந்த ரகசியத்தின் உள் செல்வோம்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் சபரிமலை பம்பை. ஆதி மூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள். இப்பொழுது கூட அப்பனே ஒரு ரகசியத்தை யான் சொல்லப் போகின்றேன். முப்பது வருடங்கள், முப்பது வருடங்கள், முப்பது வருடங்கள். இவை மூன்று நாட்களே சனீஸ்வரனுக்கு என்பேன் அப்பனே. முப்பது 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 தொன்னூறு வருடங்கள். மனிதர்களின் முப்பது வருடங்கள் சனீஸ்வரனுக்கு ஒரு நாள். அதாவது சனீஸ்வரனுடைய மூன்று நாட்கள் மனிதர்களுடைய ஏறத்தாழ தொன்னூறு வருடம். சனீஸ்வரனுடைய இம்மூன்று நாட்களில் அதாவது சிறிய மணித்துளி நிச்சயம் பின் ஒவ்வொரு சுற்றுக்கும் கூட மனிதன் மூன்றே நாட்கள்தான் அப்பனே சனீஸ்வரன் பார்வையில் என்பேன் அப்பனே. அம்மூன்று நாட்களில் இங்கு ஒவ்வொரு அசைவும் கூட முக்கியமானது. அவ்வசைகின்ற நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? எம் மந்திரத்தை உச்சரித்துவிட்டால் நிச்சயம் மோட்சம்தான் அப்பா. அப்பனே நிச்சயம் அப்பொழுதெல்லாம் ஜீவசமாதியும் அடையலாம் என்பேன் அப்பனே மனிதன். இதனால் அப்பனே அங்கும் இங்கும் கூட பெயர்ச்சிகள் நடந்து சனீஸ்வரன் அசையாமல் சரியாக நிற்கின்ற பொழுது நிச்சயம் குச்சனூர் குச்சனூரிலும் கூட சரியாகவே அப்பனே, திருநள்ளாறிலும் கூட அப்பனே சரியாகவே, பின் திருக்கொள்ளிக்காடலும் கூட அப்பனே சனீஸ்வரன் பார்வை நிச்சயம் தன்னில் கூட அங்கே படுமப்பா. அதாவது அது எந்நாள் என்பதைக் கூட அதாவது மூன்று நாட்கள் மட்டுமே அப்பனே. அதில் ஒரு மணித்துளி அங்கு சென்றால் நிச்சயம் சொர்க்கம் ஆகிவிடும் உங்கள் வாழ்க்கை அப்பனே. உங்கள் குடும்பமும் சொர்க்கமாகிவிடும் அப்பனே. நோய்களும் வராது. உன்னை யாரும் வெல்ல முடியாதப்பா. இப்படியெல்லாம் இப்படித்தான் அரசர்கள் பயன்படுத்தினார்கள். இதை சரியாக பயன்படுத்தியவன் ராஜராஜ சோழன் மட்டுமே. அப்பனே பல விஷயங்கள் ஒளிந்துள்ளது. வரும் வாக்கியத்தில் நிச்சயம் எடுத்துரைக்கின்றேன் அப்பனே. பெயர்ச்சிகள் குறித்து குழப்பிக் கொள்ளாதீர்கள் என்பேன் அப்பனே. நன்முறைகளாக எம்முடைய ஆசிகள் ஐயனின் ஐயப்பனின் ஆசிகள் கூட. ஆசிகள் ஆசிகள். வெற்றிகள் உண்டு உண்டு உண்டு. ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ.